அதான் இணை சட்ட நூல் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, தீ மிதிக்கிறவன், குறிபார்க்கிறவன், நாள் பார்க்கிறவன், சகுனங்களை நம்புகிறவன், சூனியக்காரன், மந்திரவாதி, ஏவி விடுகிறவன், மாயவித்தைக்காரன், இறந்தவர்களிடம் குறி கேட்கிறவன் உங்களுடைய இருத்தல் ஆகாது. அப்படி இருந்தால் அப்படி செய்கிறவன் ஆண்டவருக்கு அருவருப்பானவன். அவர் தன் முன்னிலிருந்து அவனை தள்ளி விடுவார். அவரை தள்ளி விடுவார். நிறைய மாதா பிள்ளைன்னு சொல்றதெல்லாம் சாத்தான் பிள்ளையா தான் இருக்கு. தலைமுறை தலைமுறையா உனக்கு தண்டனை கிடைக்கும். ஏன்னா இந்த உலகத்துல நீ சோசியக்காரன்ட்ட சாத்தான்ட்ட போனா நீ செத்த பிறகு சாத்தா இருக்கிற இடத்துக்கு தான் போவ. இந்த உலகத்துல ஆண்டவரோட மாதாவோட இருந்தா நீ செத்த பிறகு மாதாட்ட போவ. பாருங்க, இந்த உலகத்துல உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது.